இந்த பக்கம் நம்ம தாய்மார்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அடுப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றி கேட்போம். அம்மா, உங்கள் பேருமா?
என் பேர் சின்ன பிள்ளை.
இப்போ இந்த ஊரில் நீங்கள் என்னென்ன பொருள் இது மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறீங்க?
இந்த பொருளை விளக்கு ஐட்டம் பண்ணுவோம், அடுப்பு போடுவோம், சட்டி செய்வோம்.
ம் ம் ம்.
இந்த
இப்போ இது செய்யறதுக்கும் உங்களுக்கு வருமானத்துக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குங்களா? பத்துதுங்களா?
இல்லை விலை போட்டு நாங்கள் எல்லாமே பரவ சருவு, முள், மட்டை எல்லாமே நாங்கள் விலைக்கு வாங்குவோம்.
எப்படி இருக்குது? ஆ, எல்லாம் விலைக்கு வாங்கி தான் பண்ணிகிட்ருக்கிறீங்க.
சொந்தமெல்லாம் இல்லை.
ஆ, இப்போ மண்ணெல்லாம் எப்படிங்கம்மா? மண்ணும் நீங்கள்
மண் வந்து ஒரு லோடு மண் நான் 3000 ரூபா.
அப்பா, இதுக்கு வந்து ம்
நம்ம தலை மேலே எடுக்க முடியல. அதுக்கு முன்னெல்லாம் தலை மேலே எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வெளியில் மண் வெளியில் ஓட்டு வர்றதுனால 3000 4000 ஒரு லோடு மண்.
ம். சரி சரிம்மா. இது கீழே சமமாக இல்லைனாக்கா அப்படியே மண் வச்சு சமம் பண்ணிக்கிறதுங்களாக்கா?
இல்லை, அது போயிட்டு அது மண் தடவி போச்சுன்னா அது பிடிச்சிக்கும் தோல்.
ஆ. ம்.
விட்டதெல்லாம் மண் தடவை.
இது என்னைக்கு செஞ்சதுங்கக்கா?
இது 2 3 இது 2 வாரம் ஆகுது.
ம்.
சரி.
10 நாளைக்கு மேலே காயணுமா?
ஆமாம், காயறதெல்லாம் ஒரு நாள் 2 நாள் காஞ்சிரும்.
ம் ம்.
இது மாதிரி மண் தடவி சோளம் வைக்கிறது 10-20 நாள் ஒரு மாதம் கூட ஆயிரும்.
ஒரு இது செஞ்சு முடிக்கணும்னா ஒரு மாதத்துக்கே ஆயிடுது.
ஒரு மாதம் ஆகுது. 200 அடுப்பு போடுறதா இருந்தால் ஒரு மாதம் ஆயிரும்.
ம்
200 போட்டு சோளம் வச்சாதான் நம்மளுக்கு வந்து முள்ளுக்கு செத்தைக்கு அதுக்கெல்லாம் கட்டுப்படி ஆகும்.
ம். ஓகே. அப்போ நீங்கள் அப்படியே செட்டு செட்டாக ஒரு 200 200 தான் பண்ணுவீங்க.
200 ஆனால் தான் இப்படி சோளம் வைப்போம்.
ஆ, ஓகே.
200 300 இப்படி ஆனால் தான் சோளம் வைப்போம்.
ம். ஒரு நாளைக்கு செஞ்சால் எத்தனை செய்யலாம்?
ஒரு நாளைக்கு 15 அடுப்பு போடுறாங்க. 15, 16, 20.
ஆ, சரி.